தயவுக் குறள் தெய்வ வழிபாடு சுவாமி சரவணானந்தா. 5. அருளின்றிச் செய்யும் அருச்சனை யாவும் பொருளின்றி போகும் புறத்து. அருளின்றி செய்யும் அருச்சனை யாவும் பொருள் இன்றி போகும் புறத்து. உள்ளத்தில் கடவுள் அருள் ஒளி உணர்வு பெறாமல் புறத்தே செய்யப்படும் வந்தனை வழிபாடுகள் எல்லாம் பயன் அளிக்காது, அர்த்தமற்றவைகளாக ஒழியும். வெற்று நம்பிக்கையும் பணிதலும் பயமும் பக்தியும் ஓரளவுக்கு பயனளிப்பனவாக தோற்ற காரணம் உண்மை காணாத நிலையிலும் அந்த அருள் ஏகதேசம் வெளிப்படுவதே ஆகும். உள்ளத்தில் கடவுள் அருள் ஒளி உணர்வு பெறாமல் புறத்தே செய்யப்படும் வந்தனை வழிபாடுகள் எல்லாம் பயன் அளிக்காது, அர்த்தம் அற்றவைகளாகவே ஒழியும். வெற்று நம்பிக்கையும் பணிதலும் பயமும் பக்தியும் ஓரளவுக்கு பயன் அளிப்பனவாக தோற்ற காரணம் உண்மை காணாத நிலையிலும் அருள் ஏகதேசம் வெளிப்படுவதே ஆகும். தயவு. தயவுக்குறள் தெய்வ வழிபாடு சுவாமி சரவணானந்தா. 6. ஆலயம் போற்றி அகமறிந்து ஈண்டு என்றும் சாலவே ஆற்று தயை. ஆலயம் போற்றி அகமறிந்து ஈண்டு என்றும் சாலவே ஆற்று தயை. கோயில் வழிபாட்டால் அறியத்தக்க அக உண்மையை நன்கு தெளிந்து தேரவே கற்பனை செய்து வழங்கப்பட்டுள்ள நமது அற்புத சிற்ப ஆலயங்கள் யாவும். ஆதலின் தெய்வதயா உண்மையை உள்ளவாறு அறிந்து இவ்வுலக வாழ்வில் நன்றாக தயாபணி புரிதல் வேண்டும். தயவு.